வாழ்க வளத்துடன். Bhakthi info tamil மக்களுக்கு டாக்டர் டிவைன் தினேஷன் அன்பான வணக்கங்கள். ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் நியூ இயர் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நம்ம ஏற்கனவே நியூ இயர் பலன் எல்லாமே பார்த்துட்டோம். ஒரு ஒரு வருஷம் முழுக்க எப்படி இருக்குன்றதை நம்ம பார்த்துட்டோம். இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு நம்ம போவோம். ஸோ முதல் மாதமே ஜனவரி மாதம் சூப்பர் மாதம். ஏன்னா மார்கழி எவ்வளவு சிறப்பானதுன்றது நம்ம முன்னாடி இருக்க இன்டர்வியூஸில் பார்த்தோம். இது மார்கழி தை ரெண்டுமே வருது. தமிழர் திருநாளான பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் லிஸ்ட்டை ஃபுல்லாக ஃபங்க்ஷன் தான். நம்ம தமிழர்களில் சொல்கிறது தான், தை பிறந்தால் வழி பிறக்கும். ஸோ தை பிறக்குது இந்த மாதம், எல்லாருக்கும் வழி பிறக்கும். என்னென்ன வழி பிறக்கும், எந்தெந்த ராசிக்கு என்னென்ன விஷயங்களில் வழி பிறக்கும், நல்லது நடக்கும், எந்தெந்த விஷயங்களில் கொஞ்சம் நீங்கள் ஜாகிரதையாக இருக்கணும், என்னென்ன வழிபாடுகள்லாம் பண்ணலாம். ஏன்னா நிறைய பண்டிகைகள் வருது, என்னென்ன தேவைக்கு என்னென்ன மாதிரி வழிபாடுகள் பண்ணலான்றது ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம இப்போ பார்த்துட்டு வருவோம். துலாம். ஸோ துலாமுக்கு வந்து ஜாக்பாட் ராசியில் நீங்களும் ஒருத்தர் தான். ஏன்னா குரு பகவான் அஞ்சா பார்க்க அஞ்சாம் வீட்டாக பார்க்கறதுனால ஜாக்பாட்னா என்ன, அப்போ எல்லா விஷயமும் நல்லபடியாக அமையுங்க. அதாவது நீங்கள் எதனா பண விஷயமோ, குடும்பத்தில் சந்தோஷமோ, இல்லை நீங்கள் வேலைக்கு ப்ரொமோஷனுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எதனா ட்ரை பண்ணுறீங்களோ, எல்லாமே ஜாலி தான். அதை சொல்லுவாங்களே, ஜாலியாக ஜிம்கானா மாதிரி ஃபுல் ஜாலி டைம் தான். இதில் யாராவது இல்லை அப்படி இல்லை எனக்கு கஷ்டமாக இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா, கமெண்ட்டு போடுறீங்கன்னா இதில் என் நம்பர் இருக்குது, கால் பண்ணி ஜாதகத்தை பார்த்துருங்க. ஏன்னா இதுக்கு தாண்டி பிரச்சனை உங்களுக்கு வருதுன்னா உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் தான் பார்க்கணும். என்ன லக்னம், என்ன நட்சத்திரம், அதை பார்த்து தான் சொல்ல முடியும். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா துலாமுக்கு டைம் ரொம்ப சூப்பராக இருக்குது. சரிங்களா? லிட்ரலாக ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட்ன்ற மாதிரி இருக்குது டைம். இது ஒன்று. இப்போ நீங்கள் வந்து இதில் வந்து நிறைய பேர் அக்கௌண்டன்ஸில் இருப்பீங்க, நிறைய பேர் ஃபேஷன் இண்டஸ்ட்ரீஸில் இருப்பீங்க, லக்ஸுரி ப்ராடக்ட்ஸில் ஒர்க் பண்ணுவீங்க. இவங்கெல்லாம் இது சம்மந்தமாக நீங்கள் எதனா படிக்கிறீங்க, இல்லை சம்மந்தமாக எதனா எக்ஸாம்ஸ் எழுதுறீங்க. இது மகர ராசி. மகர ராசிக்கும் டைம் சூப்பராக இருக்குது. ஏன்னா இந்த ஏழரை சனிலாம் முடிச்சுட்டு இப்போ தான் நம்ம கொஞ்சம் மூச்சு விடுற மாதிரி நம்ம வந்திருக்கோம். எது எதில் சூப்பராக இருக்குன்னா எல்லா விஷயத்துலையும் நமக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. என்னென்னா நீங்கள் கல்யாணத்துக்கு எதனா தேடுறீங்கன்னா கல்யாணம் அமையத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. என்னென்னா நாலு நட்சத்திரம் பார்த்து நீங்கள் போகணும். நம்ம சொல்கிறதா புதன், வியாழன், வெள்ளி அந்தந்த ப்ராப்பரான ஹோரையில் போனீங்கன்னா கை கூடுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு டைம். உங்களுக்கு லவ் லைஃப் நல்லாயிருக்கு. மகப்பேருக்கு யாராவது ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னா ஏன்னா இந்த ஏழரை எட்டு வருஷம் டென்ஷனுக்கு அப்புறம் இப்போ தான் நல்ல விஷயங்கள்லாம் ட்ரை பண்ணுவீங்க. ஸோ அந்த அது கை கூடுறதுக்கு, மகப்பேர் கை கூடுறதுக்கு நல்ல டைம் இருக்குது. லவ் செட் ஆகிறதுக்கு நல்ல டைம் இருக்குது. அதை வந்து கல்யாணமாக மாற்றணுன்னாலும் அதுக்கும் டைம் நல்லாயிருக்கு. இது இது விஷயமாக எதனா எதிரிகள் தொல்லை இருக்குன்னா அந்த எதிரிகள் தொல்லை குறையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இத்தனை வருஷம் நம்ம மனசளவுலேயும் உடல் அளவுலேயும் நிறைய கோளாறு பண்ணிகிட்ருப்போம். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்திருப்போம், உடம்பு மனசு எல்லாம் அடி வாங்கியிருக்கோம். அது எல்லாமே சரியாகிறதுக்கு இப்போ டைம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது.
இதை தாண்டி நீங்கள் எதனா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஏன்னா கையில் வந்து பணம் வரும். சில பேருக்கு ஜாக்பாட் மாதிரி பெரும் பணமே வரும். ஏன்னா இந்த ஏழரை எட்டு வருஷம் வந்து எங்கெங்கெல்லாம் நீங்கள் கொடுத்துருந்தீங்களோ, எந்தெந்த பணம் வராமல் ஸ்டக்காக இருந்ததோ அந்த பணம் எல்லாம் உங்களுக்கு வர்றதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ வரும்போதே கரெக்டான விஷயத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக நீங்கள் ஜெயிச்சிடலாம். எதில் உஷாராக இருக்கணும்னா நீங்கள் எடுக்கிற முயற்சிகள், படிக்கிற குழந்தைங்க படிப்பாக இருந்தாலும் சரி, இல்லை வேலைக்கு போகிறவங்க வந்து ப்ரொமோஷனுக்கு ட்ரை பண்ணுறீங்களா இருந்தாலும் சரி, இல்லை வெளிநாடு எதனா போகிறதுக்கு ட்ரை பண்ணுறீங்கனாலும் சரி, நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் வந்து ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு தடவை நீங்கள் எழுதுகிற விஷயங்கள் அப்ளிகேஷனை செக் பண்ணாலே ஜெயிச்சிடலாம். இதை தாண்டி கடன் வாங்குறது வந்து தேவைப்பட்டால் மட்டும் வாங்குங்க, இல்லைன்னா கடன் பக்கமே போகாதீங்க. அது தேவையில்லாத மன உளைச்சல்களை வேறு ஏதாவது மன ரீதியான பிரச்சனைகள் அதிகமாக கொடுக்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து தப்பிக்கிறதுனா நீங்கள் வந்து குருமார்கள் வழிபாடு, ஜீவசமாதிகள் வழிபாடு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் வியாழக்கிழமை குரு ஹோரையில் போய் வழிபாடு பண்ணுறதோ, இல்லை புதன்கிழமை போயிட்டு புதன் ஹோரையில் போய் வழிபடுறதோ உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டுகள் தரும். நல்ல விஷயம், ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னா ஜாபில் ப்ரொமோஷனுக்கோ ஜாபில் வளர்ச்சிக்கோ நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அதான் நம்மளுக்கு ஒரு எட்டு வருஷம் வந்து ஒரு ப்ரொமோஷன் எதையும் கண்ணில் காட்டாமல் அடிமை சிக்கிட்டாண்டான்னு வச்சு செஞ்சுருந்துருப்பாங்க. ஸோ அதுக்கு எல்லாத்துக்கும் ரிசல்ட்டாக நமக்கு வந்து இப்போ வேலையில் ப்ரொமோஷனும் முன்னேறத்துக்கு நிறைய எக்கச்சக்கமான வாய்ப்புகள் வரும். பிஸ்னஸ் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதுலேயும் அதிகமான ப்ராஃபிட்டுகள் உங்களுக்கு வரத்துக்கு எக்கச்சக்க வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எதனா தூர தேசம் பயணம் எதனா போகணுன்னாலும் அதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கையில் காசு வரும், கரெக்டான விஷயத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தான் ராஜா. வே ப்ரொஃபஷ்னல் லைஃபு பர்சனல் லைஃப் ரெண்டுத்துலேயுமே நீங்கள் இதுக்கப்புறம் இறங்கி நல்லா விளையாடலாம். ஸோ இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் டைம் ரொம்ப நல்லா இருக்குன்றதுனால நீங்கள் எதனா வண்டி வாகனம் ஏதாவது வாங்கணுன்னாலும் தாராளமாக வாங்கலாம். ஆனால் வண்டி வந்து உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு எந்த கலர் செட் ஆகுன்றதை பார்த்து வாங்குங்க. பர்சனல் யூஸ், ப்ரொஃபஷ்னல் யூஸ், கடைக்கு வாங்குறீங்க இல்லை வீட்டுக்கு வாங்குறீங்கன்னா எந்த வண்டி நம்பர் வாங்கினா நல்லதுன்றதை பார்த்து வாங்குங்க. ஏன்னா இது வந்து ஜோதிடராக இருக்கிறதுனால எல்லோரும் இந்த நியூமராலஜி சொல்கிறோன்னு சொல்லிக்கிறோம். ஆனால் நீங்கள் வந்து பெரும் ரொம்ப பெரிய ஃபேமஸ் ஆக்டர்ஸ் இல்லை நீங்கள் பெரிய ஆண்டர்பனர்ஸ் தொழில் முனைவர்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வண்டி நம்பருங்களில் பார்த்தா அவங்களோட ராசி நம்பர் இருக்கும். ஏன்னா வண்டி ராசி நம்பர் இருக்க இருக்க அவ்வளோ டிஃப்ரென்ஸ் தரும். நாங்கள் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டே பண்ணியிருக்கோம். ஒரு ஒரு பர்டிகுலர் நம்பர் இருக்குது, அந்த நம்பர் வண்டி வாங்க வாங்க நிறைய பேருக்கு டக்கு டக்குன்னு சீக்கிரம் வீடே அமையும். ஏன்னா நம்பர் வந்து உலகமே நம்பரால் ஆளப்படுது. அந்த நம்பர் கரெக்டாக பிடிச்சிட்டிங்கன்னா ஜெயிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம சொன்னது தான், கல்யாணத்துக்கு தான் ரொம்ப சூப்பராக இருக்குது. மகரத்துக்கு இருக்கிற ராசிகள்லேயே மகரத்துக்கு தான் கல்யாணத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த தை மாதம் தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
நம்ம சொன்ன நாட்கள் இந்த புதன், வியாழன், வெள்ளி இந்த நாட்களில் நீங்கள் ட்ரை பண்ணுறது ரொம்ப நல்ல சிறப்புகள் தரும். ஹெல்த் ரீதியாக இருந்த இஷ்யூஸ் எல்லாமே இப்போ அதிகமாக சால்வ் ஆகிறதுக்கு சூப்பரான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஜனவரி மாதத்துக்கு நீங்கள் வந்து நம்ம சொன்னது தட்சிணாமூர்த்தியை போய் வழிபடுறது ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து இன்னும் முக்கியமாக நீங்கள் வந்து சிவபெருமானை வந்து முழு அலங்காரத்தில் அம்பாளோட இந்த பாம்பு கொடை வச்சுருக்க மாதிரி இருக்கணும். அலங்காரம் பண்ணுறதுக்கு பாம்பு கொடை வைப்பாங்க சிவபெருமானுக்கு. அந்த போர்ஷன்லேயோ அப்படி இல்லைன்னா ரங்கநாதரை வந்து பாம்பு படுக்கையில் இருக்க மாதிரி இருப்பார். அந்த நீங்கள் வந்து தொடர்ந்து வழிபட்டு வழிபட்டு வர, முக்கியமாக சனிக்கிழமை ராகு காலத்தில் நீங்கள் வழிபட்டு வர உங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு சிறப்பான மாதமாக அழகாக அமையும். ஸோ நம்ம நியூ இயர் பலன்கள் பார்த்துட்டோம். இந்த வருஷத்தோடைய முதல் மாதம் ஜனவரி மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டோம். ஸோ என்னென்னலாம் கவர் பண்ணியிருக்கோம், முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து படிக்கிற குழந்தைங்களுக்கு படிப்பு எப்படி இருக்கும், வேலைக்கு போகிறவங்களுக்கு வேலை அமைப்பு எப்படி இருக்கும், ப்ரமோஷன் எப்படி இருக்கும், லவ் பண்ணுறவங்களுக்கு டைம் எப்படி இருக்குது, அதை கல்யாணமாக மாற்ற முடியுமா இந்த நேரத்தில், மகப்பேறு ட்ரை பண்ணுறவங்களுக்கு எப்படி இருக்குது டைம், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு பார்ட்னர் கிடைக்குமா, பிஸ்னஸ்க்கு கடன் கிடைக்குமா, பிஸ்னஸ் வளருமா, பிஸ்னஸில் ப்ராஃபிட் வருமா, இதெல்லாம். ஃபாரினுக்கு போகிறவங்களுக்கு யார் யாருக்கு அமைப்பு நல்லா இருக்குது, உடல் உபாதைகள் எதனா பிரச்சனைகள் இருந்தால் அவங்களுக்கு எப்படி இருக்குது, ஏதாவது சின்ன சின்ன சண்டைகள் எதிரிகள் தொல்லை இருந்தால் யாருக்கு கம்மியாகும் யாருக்கு அதிகமாகும், இது எல்லாமே உங்கள் ராசிக்கு முடிஞ்ச அளவுக்கு தெளிவாக நம்ம சொல்லிட்டு வந்திருக்கோம். நம்ம எப்பவுமே சொல்கிறது இது வந்து இப்போ தமிழர்கள்னு எடுத்திங்கனாவே ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு கோடி பேர் இருக்காங்க. அதனால் அந்த ஒரு கோடி பேருக்கும் நம்ம வந்து ஒரு ஜென்ரலாக தான் நம்ம சொல்லியிருக்கோம், சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பொறுத்து நிறைய இது மாறும். ஏன்னா நம்மளோட வீடியோஸ்லாம் பார்க்குறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கமெண்ட்ஸில் சொல்கிறாங்க, சார் நீங்கள் சொல்கிறது எனக்கு எனக்கு கரெக்டாக மேட்ச் ஆகுது சார்னு சொல்லி நிறைய பேர் ஃபோன் பண்ணி கன்சல்டேஷன் எடுத்துக்கிட்டீங்க. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அப்படி எனக்கு கனெக்ட் ஆகலைன்னு நினைக்கிறவங்களுக்கு சொல்கிறது இது ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ். உங்கள் ஜாதகம், லக்னம், நட்சத்திரம், மற்ற கிரக அமைப்புகளை பொறுத்து இது கண்டிப்பாக மாறும். முக்கியமான விஷயங்கள் வீட்டில் நடக்க போகுது, எனக்கு ஒரு டிசிஷன் எடுக்கணும்னா தாராளமாக கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் பேர் சொல்லிவிட்டு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரு கிஃப்ட்டும் கூட தரோம். கன்சல்டேஷன் புக் பண்ணுறவங்களுக்கு நம்ம சேனல் பேர் சொல்லி கன்சல்டேஷன் புக் பண்ணுறவங்களுக்கு உங்களோட நட்சத்திர புத்தகம் ஒன்று ஃப்ரீயாக தருவோம், சரிங்களா? இது வந்து இந்த நியூ இயர்லேருந்து ஒரு ஆஃபர் மாதிரி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது நம்ம சேனலில் வரவங்களுக்கு. ஸோ இந்த ஜனவரி மாதம் எந்த தெய்வத்தை வழிபடணும், எப்படி வழிபடணும், என்ன மாதிரி பரிகாரங்கள் வழிபட்டால் நமக்கு நல்லது நடக்கும்ன்றது சு சொல்லியிருக்கோம். தை மாதம் தை பிறந்தால் வழி பிறக்கும், பொங்கல் இருக்குது, சூப்பரான மாதம். இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிட்டு இந்த வருஷம் ஸ்டார்டிங்கே ஒரு தமக்கா வருஷமாக தூள் கலப்புற மாதிரி ஸ்டார்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் எல்லாமே அமைய இறைவனை வேண்டிக்கிறேன். உங்களுடைய டாக்டர் டிவைன் தினேஷ். நன்றி.